உலக வாழ்க்கையில ஆண்டவர் கொடுக்கிற ஜெயத்தை மாத்திரம் தான் ஃபோக்கஸ் பண்றாங்களே தவிர, வேதத்துல ஆண்டவர் விசுவாசம்னா என்ன சொல்லியிருக்காரு, உலக காரியம்னா என்ன சொல்லியிருக்காரு, உண்மையான ஜெயம்னா என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி ஓரளவுக்கு தெரிஞ்சாலும் அதை மறைச்சி மக்கள் காதுகள் நல்லா சில்லுனாகவும் இருதயம் இன்னும் கல்லாகவும் மாற்றுறதுக்கு இப்படியான பிரசங்கங்கள் தேவைப்படுது மக்களுக்கு. சரி, உலகம்னா என்ன, விசுவாசம்னா என்ன, ஆண்டவர் நம்மளுக்கு எதுல இருந்து ஜெயத்தை கொடுப்பாருன்ற சப்ஜெக்டை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நம்மளுக்கு ஜெயத்தை நம்மளுடைய சத்ரு கிட்ட இருந்து தான் ஆண்டவர் கொடுக்குறாரு. அந்த சத்ரு கையில தான் இந்த உலகமும் உலகத்தின் பொருட்களும் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி முதலாவது நம்ம நம்பணும். அதனால தான் நம்மளுடைய ஆண்டவராக இருந்தாலும் சரி, அப்போஸ்தலர்களாக இருந்தாலும் சரி, இப்படி வசனங்களை கொட்டியிருக்காங்க. மரணத்தின் அதிபதி சாத்தான், அவன் வானத்திலிருந்து விழ தள்ளப்பட்டான். பழைய பாம்பாகிய அந்த சாத்தான் விழ தள்ளப்பட்டான், அவனுடைய தூதர்களோடு தள்ளப்பட்டான்னு சொல்லி நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அவனுடைய மெயின் மோட்டிவ் என்னன்னா மக்களை வஞ்சிப்பது தான். அதனால தான் உலகத்தை மோசம் போக்கும் பிசாசாகிய சாத்தான்னு சொல்லி வசனம் சொல்லியிருக்கு. உலகத்தை மோசம் போக்குன்னு சொல்லும்போது மனிதர்களை மோசம் போக்குற டேர்ம்ஸ் தான் இங்க யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. எப்படி மோசம் போக்கிச்சுன்னா, ஆதியிலே ஏவாளை வஞ்சித்த பிசாசு இன்னும் சபைகளை வஞ்சித்து கொண்டிருக்குதுன்னு சொல்லி நம்ம 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். இந்த சாத்தான் தான் உலகத்தை இன்னும் அடிமைத்தனத்துல வச்சிருக்கான்னு சொல்லி யோவான் 12ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம், 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். சாத்தான் இந்த உலகத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லி சாத்தானுடைய ராஜ்யத்தை, இருளின் அந்தகார ராஜ்யத்தை நம்ம ஆண்டவர் மாற்றி போட்டு ஆவிக்குரிய ராஜ்யத்துல நம்மளை ராஜாக்களும் ஆசாரியராகவும் மாத்திட்டாரு. ஆனாலும் இன்னும் உலகத்துல பாவம் இருக்கு, இன்னும் அதை புரிந்துக்காத மக்கள் இருக்கிறதுனாலதான் பிசாசை தண்டிக்கிறதுக்கு ஆண்டவர் தம்முடைய இரண்டாம் வருகையில ராஜாவா வரப்போறாரு. ஆனா அது வரைக்கும் இந்த சாத்தான் உலகத்திலும் உலக பொருட்களிலும் தேவ பிள்ளைகளா இருந்தாலும் சரி, மற்ற மனிதர்களா இருந்தாலும் சரி, அவங்கள வஞ்சித்து பாவத்துல விழத்தள்ளி பாவத்தின் சம்பளமாகிய மரணத்துக்குள்ள அவங்கள விழத்தள்ளுறான். இதனாலதான் நம்ம யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14-15 இப்படி வாசிக்கிறோம், அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறான்னு பாக்குறோம். இச்சை கர்ப்பதரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பரிபூர்ணமாயிட்ட பிறகு மரணத்தை பிறப்பிக்கும்னு வாசிக்கிறோம். ஸோ இந்த இச்சை எதின் மேல இச்சைனா உலக பொருட்கள் மேல இச்சை, உலக காரியங்களுக்கு மேல இச்சை. ஆனா நம்ம ஆளுங்களுக்கு இது புரியாம இந்த உலக காரியங்களுக்கு மேல இச்சையா இருக்கும்படி இன்னும் பிரசங்கங்களை பண்ணி கடன் பிரச்சனை நீக்குவாரு, கஷ்டத்தை நீக்குவாரு, கவலையை நீக்குவாரு, கண்ணீரை நீக்குவாரு. எல்லாம் எதுக்கு? பைசா சம்பந்தப்பட்ட விஷயமாகவே இவங்களுடைய பிரசங்கங்களும் ஜபங்களும் ஏறெடுக்கப்படுது. ஆனா வசனத்தை கோட் பண்ணி அழகா ஆண்டவர் இதுல இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போறாரு, இந்த கையின் பிரயாசத்தை உங்களுக்கு ஆசீர்வதிப்பாரு, இப்படி உங்களுக்கு பணத்தை கொடுக்க போறாருன்னு சொல்லி இப்படி பெதட்டிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இவங்க படிச்ச அதே வசனத்தை படிச்சு நம்ம அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4-5, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், உலகத்தை ஜெயிக்கும்னா அதே 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, இந்த உலகமும் உலகத்தை சார்ந்ததும் அழிஞ்சு போவோம்னு பேசியிருக்காரு. அதாவது கண்கள் நிச்சயம், மாம்சத்தின் நிச்சயம், ஜீவனத்தின் பெருமை, இவைகள் தேவனால் உண்டாகாமல் உலகத்தினால் உண்டாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்தின் மெட்டீரியலிசம் அழிஞ்சு போகும்னு சொல்றாரு. இந்த உலக காரியங்களை ஜெயிக்கிறவன் தேவனால் பிறந்தவனா இருக்கிறான்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதுக்கு என்ன தேவைன்னா நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனை அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? ஏன் இப்போ இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கணும்? ஏன்னா மாம்சத்தில் அவர் வெளிப்பட்டு நமக்காக பாடுகள் அனுபவிச்சு இந்த உலகத்தை ஜெயித்தாருன்னு சொல்லி வசனம் வருது. அதனாலதான் அவரை பின்பற்றுகிற, அவரை விசுவாசிக்கிற நாமும் இந்த உலகத்தையும் உலக பொருட்களையும் உலகத்தால் வர நிந்தைகளையும் ட்ரிபுலேஷனையும் நம்ம ஜெயிப்போம்னு சொல்லி வசனம் சொல்லுது. வாசிக்கலாமா? யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு. எந்த உலகத்துல? இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுல நம்மளுக்கு உபத்திரவம் உண்டு. எதுக்காக உபத்திரப்படுத்துவாங்க? ஆண்டவரை எதுக்காக உபத்திரப்படுத்தினாங்க? அவருக்கு பாவத்துக்கு விரோதமாகவும் இந்த உலக வாழ்க்கைக்கு விரோதமாகவும் பேசினதுனால தான். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இதுதான் உண்மையான ஜெயம். இந்த பாவத்தையும் துருபதேசத்தையும் அவர் ஜெயிச்சாரு. ஸோ நாம என்ன பண்றது? யோவான் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவரிலும் பெரியவன் அல்ல. அப்படின்னா யார் தான் பெரியவர்? எஜமானன் தான் பெரியவர், அனுப்புனவர் தான் பெரியவர். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? அதே யோவான் 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை படிச்சு இந்த வசனத்தோடைய அர்த்தத்தை புரிஞ்சுப்போம். ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல என்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்து கொள்ளுங்கள். அங்க சொன்னார்ல, அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். அவர்கள் என் வசனத்தை கை கொண்டதுண்டானால் உங்கள் வசனத்தையும் கை கொள்ளுவார்கள். ஆண்டவரை துன்பப்படுத்தினா நம்மையும் துன்பப்படுத்துவாங்க. யாரு? இந்த உலகமும் உலகத்தை சார்ந்த மக்களும். எப்போ நம்ம பாவத்துக்கு விரோதமா நின்று ஆண்டவருடைய ராஜ்யத்தை பத்தி பேசும்போது, ஆண்டவருடைய கற்பனையின்படி கீழ்ப்படிந்து நடக்கும்போது, அதை விட்டுட்டு இன்னும் இந்த உலகத்துல உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பாரு, எஸ்எஸ்எல்சியில் நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா நீங்க கெத்தா ஆண்டவர் உங்க தலையை நிமித்துவாரு, கடன் பிரச்சனையை போக்குவாரு, கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லி இப்படி கேவலமா பிரசங்கம் பண்றவங்களுடைய பிரசங்கத்தை கேட்டு கேட்டு நீங்களும் கெட்டு வருங்கால ஜெனரேஷனையும் கெட்டு குடிச்சவர் ஆகுறீங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு கிறிஸ்தவனுக்கு ஜெயமே ரோமர் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலிருந்து எழுதியிருக்கு, வாசிக்கிறேன் கேளுங்க. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமையிலானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். போதும். இப்படி கிறிஸ்துவ நிமித்தமா பாடு அனுபவித்து இன்பத்திலையும் துன்பத்திலையும் இன்னும் இங்க சொல்ல போன எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நம்மளை மோர் தென் கான்குரர்ஸா மாத்திருக்காரு. அப்படின்னா என்னன்னா, முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களா மாத்திருக்கிறாரு. இதுதான் உண்மையான ஜெயம். சரி, இதுக்கு தான் நம்ம ஆண்டவர் விசுவாசிக்கணும். இந்த விசுவாசத்தை தான் ஆண்டவர் நம்மளை இன்னும் பலப்படுத்துவாருன்னு சொல்லியிருக்காரு. அதை விட்டுட்டு இப்படி உலக காரியங்களுக்கு பின்னாடி போய் அதுல ஜெயத்தை கொடுப்பாருன்னு சொல்றவங்க பேச்சை நம்பாம வேதத்தை எடுத்து ஒழுங்கா படிச்சு வெளிப்படுத்தின விசேஷத்துல இன்னும் ஜெயம் கொள்கிறவனுக்கு என்னெல்லாம் கொடுப்பாருன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல.